பெண்ணால் பிரச்சனைகள் உண்டு, பெண்களால் பிரச்சனை உண்டு. கண்டிப்பாக எல்லோரிடமும் பார்த்து பழகுங்கள். ஆமாம், நட்பு பாராட்டும் பொழுது அது மாற்று சிந்தனையாக மாறுவதற்கு அவர்களால் ஒரு அலிகேஷன் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாமே இருக்குது. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாம், தந்தைக்கு உடல்நலக் கோளாறுகள் உருவாகும். ஏதாவது மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சூழ்நிலைகள் ஆகும். தோல் சார்ந்த பிரச்சனைகள் வரும், தந்தைக்கு உபாதைகள் வரும். அப்போ ஆலய திருப்பணிக்கு ஏதாவது ஒரு உபகாரம் பண்ணுங்க, மரம் நடுங்க, குருமார்களின் தொடர்பு. அப்போ திருநங்கையோருக்கு ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் பிளெஸ்ஸிங் வாங்கிக்கிங்க, அவங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, உணவுகள் செஞ்சு கொடுங்க. இந்த விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள் திருநங்கைகளுக்கு, அது எல்லாமே நல்லாயிருக்கும். தொழில் வளம் மேலோங்கும் அப்படின்னு சொல்லிட்டேன், ஏற்கனவே ஆல்ரெடி சொல்லிட்டேன். வீடு, மனை, வண்டி, வாகனங்களுக்கு வைத்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அநேக வெற்றி, அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும் இந்த மாதம் மகர ராசியில். ஆமாம், அதே காலகட்டத்தில் பல மொழி பேசக்கூடியவர்களுடைய தொடர்பு, அயலா மதத்திலிருந்து வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்.